Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெத்திலி மீன் குழம்புங்க. நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க நெத்திலி மீனில் வந்து. சாலை மீன், நெத்திலி மீன்லலாம் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அரை கிலோ நெத்திலி மீனுங்க. அது கட் பண்ணி க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க வாங்குகிற இடத்துல. நல்லா பரு நெத்திலியாக இருந்துச்சு. நெத்திலி மீன் குழம்பும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவியல் வைக்கலாம் நெத்திலி மீனில். எங்கள் ஊர் சைட்லலாம் பொடி நெத்திலியாக கிடைக்கும். கரு நெத்திலி கடல்லேருந்து பிடிச்சி உடனே கொண்டு வருவாங்கங்க. மணலோடு இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா அப்படியே நெரு நெருன்னு சவைச்சி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் வரமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. காரத்துக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க. வரமிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஜீரகங்க. மிளகு 1 ஸ்பூன். மிளகு போட்டேன்னா மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு நான் போட மாட்டேன். பூண்டு போடாமல் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயங்க. தேங்காய் குழம்புக்கு தகுந்தபடி தேங்காய் ஆட் பண்ணிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தபடி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தோம்னா குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதேமாதிரி வேஸ்ட்டும் ஆகாதுங்க. முழுசாக போட்டாச்சுன்னா அப்படியே பறக்கி எடுத்து தூர போட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சி வைங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனோட சேர்த்து மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே மீனில் வந்து மசாலாவை ஆட் பண்ணி கொதிக்க விட்ருவாங்க. அப்போ தான் அந்த மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டில் போட்டோம்னா அந்த குழம்பு வந்து புளிக்குழம்பு வாடை அடிக்குங்க, வெந்தய குழம்பு வாடை அடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டே மீனை குழம்புக்கு போட்டு கொதிக்க விடுங்க. அந்த மீன் குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் லாஸ்ட்டில் கொஞ்சம் இறக்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. மாங்காய் ஃபஸ்ட்டே போடக்கூடாது. அந்த தோலில் உள்ள கடுப்பு தன்மைலாம் இறங்கிடுங்க, டேஸ்ட் இருக்காது குழம்பு வந்து. இந்த மாங்காய் இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. மாங்காய் இல்லாமல் தான் வைக்கிறேன். நெத்திலி மீன் அவியல் வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பொடி நெத்திலி கிடச்சிச்சின்னா அவியல் வைக்கலாம், டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டு தாளசம் பண்ணி நம்ம இப்போ குழம்புல அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்புல ஆட் பண்ணிடலாங்க. மீன் ஒன்று கூட கரையில் பாருங்கள். சிலவங்க வந்து கரைஞ்சி போன்ட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனால் கரையாது, குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி என்னோடய ஸ்டைலில் பண்ணி பாருங்கள். நான் நாகர்கோவில் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். தாளிசத்தை ஆட் பண்ணியாச்சு. எம்மி எம்மி மீன் குழம்பு ரெடிங்க. நெத்திலி மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
சூப்பர் டேஸ்ட்டில் நெத்திலி மீன் குழம்பு ரெடிங்க. மீண்டும் ரெஸ்டாரண்ட்டில் சந்திப்போம். பாய்.